Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை மாற்றும் ஆனி முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை என்றாலே அது சிறப்புக்குரியதுதான். மகாலட்சுமிக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரியதாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு ஏற்றவாறு பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் நாளை ஆனி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, இந்த தினம் மிகவும் சிறப்பு மிகுந்த தினமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த தினத்தில் செய்யக்கூடிய பூஜைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமையாக கருதப்படுவது வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்கு உரிய அதிதேவதையாக கருதப்படுபவள் மகாலட்சுமி தாயார். எந்த நாட்களில் நாம் பூஜை செய்கிறோமோ இல்லையோ, வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்தோம் என்றால் சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கும். அதனால் செல்வ வளம் பெருகும். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி வந்தால் அது இன்னுமே சிறப்பு என்று சொல்லுவார்கள். அது எந்த மாத வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் அந்த நாளில் பௌர்ணமி வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமையன்று காலையிலோ அல்லது மாலையிலோ செய்யலாம். இதற்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் முதலில் ஒரு கோலத்தை போட்டுக்கொள்ளுங்கள். அந்த கோலத்திற்கு நடுவே மஞ்சளை வைத்து அதற்கு மேல் குங்குமத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கோலத்திற்கு மேலாக சுத்தம் செய்யப்பட்ட ஒரு குத்து விளக்கை எடுத்து வைத்து அந்த குத்து விளக்குக்குமே சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பிறகு அந்த குத்து விளக்குக்கு மல்லிகை பூ வைத்து அலங்காரம் செய்யுங்கள். அடுத்ததாக நெய் ஊற்றி 5 முகத்திற்குமே பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை ஏற்றும் போது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி இந்த மந்திரத்தை கூறியவாறு 5 தீபங்களையும் ஏற்ற வேண்டும். அடுத்ததாக மஞ்சளில் சிறிது ஜவ்வாதை சேர்த்து பன்னீர் ஊற்றி பிள்ளையார் பிடித்து பிள்ளையாரையுமே அந்த விளக்கிற்கு முன்பாக ஒரு வெற்றிலையை வைத்து அதன் மேல் வைக்க வேண்டும். பிறகு பிள்ளையாருக்கு மலர்களை சாற்றிவிட்டு உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு விநாயகர் மந்திரத்தை கூறி அவருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து அவரை மனதார வழிபட்டு கொள்ளுங்கள். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாரின் 108 போற்றிகளையோ அல்லது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி எனும் மந்திரத்தையோ 108 முறை கூறி அந்த விளக்கிற்குமே மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி இந்த பூஜையை செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைப்பதோடு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் அனைத்தும் நீங்கி செல்வ வளம் பெருகும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விசேஷகரமான நாளாக திகழக்கூடிய இந்த ஆனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த முறையில் நாம் பூஜையை செய்து நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.